அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வரலட்சுமி விரதத்தன்று கலசம் வைத்து அதில் மகாலட்சுமி தாயாரை எழுந்தருளச் செய்து பூஜை செய்வது வழக்கம். அந்த கலசத்தினுள் என்ன வைக்க வேண்டும், கலசம் எப்போது வைக்க வேண்டும், கலசத்தை எப்போது எடுக்க வேண்டும், கலசத்தினுள் வைத்த பொருட்களை என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். முதலில் கலசம் எப்படி வைக்க வேண்டும் என்பதை நாம் பார்ப்போம். கலசம் வைப்பதற்கு பித்தளை, வெண்கலம் அல்லது செம்பினால் ஆன ஒரு கலசம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கலசத்திற்கு சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து நூல் சுற்ற தெரிந்தால் நூல் சுற்றி கொள்ளலாம். முதலில் அரிசி கலசம் வைப்பதை பார்ப்போம். கலசத்தின் முக்கால் பங்கு அளவிற்கு பச்சரிசி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுள் நாம் பல வகையான மங்கள பொருட்களையும் சேர்க்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய பூஜையானது மங்களகரமாக இருப்பதற்காகத்தான் நாம் கலசம் வைக்கின்றோம். எனவே மங்களகரமான பொருட்களை கலசத்தில் நாம் சேர்க்க வேண்டும். கலசத்தினுள் ஒரு எலுமிச்சம்பழம், ஐந்து ஏலக்காய், ஐந்து கிராம்பு, நாணயங்கள். நாணயங்கள் என்று சொல்லும் பொழுது தங்க காசு, வெள்ளி காசு இருந்தால் அதனை வைக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் சாதாரண ஐந்து ரூபாய் நாணயமோ ஒரு ரூபாய் நாணயமோ ஏதாவது ஒன்று நாம் இந்த கலசத்தில் வைக்க வேண்டும். பூ, காதோலை, கருகமணி, இது பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடையில் கிடைக்கும். அதையும் வாங்கி இதனோடு நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் கலசத்தினுள் வைத்த பிறகு கலசத்தின் வாய் பகுதியில் ஒரு கொத்து மாவிலை வைத்து அதன் மீது நாம் தேங்காயை வைக்க வேண்டும். மஞ்சள் தடவிய தேங்காயில் குங்குமத்தால் பொட்டு வைத்து நாம் வைக்க வேண்டும். தாயாரின் முகம் வைத்து அலங்காரம் செய்பவர்கள் கலசத்தின் மீது தேங்காயோடு சேர்த்து முகம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளலாம். கலசத்தில் தண்ணீர் வைப்பதானால் அரிசிக்கு பதிலாக தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் இந்த மங்கள பொருட்களை எல்லாம் சேர்த்து கலசம் வைக்க வேண்டும். மாவிலை கிடைக்காவிட்டால் மாவிலைக்கு பதிலாக வெற்றிலை வைத்து கலசம் வைக்கலாம். இந்த கலசத்தை நாம் வியாழக்கிழமை மாலை நேரத்தில் தயார் செய்து தாயாரை எழுந்தருளச் செய்து வைக்கலாம். அப்படி இல்லை, வெள்ளிக்கிழமைதான் கலசத்தில் நாங்கள் தாயாரை எழுந்தருளச் செய்வோம் என்பவர்கள் வெள்ளிக்கிழமை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை வரக்கூடிய சுக்கிர ஓரையில் கலசம் வைத்து விரதத்தை துவக்கலாம். பொதுவாக கலசம் வைத்தால் மூன்று நாட்கள் கணக்கு சொல்வார்கள். எனவே வியாழக்கிழமை மாலை நேரத்தில் வைத்தால் வெள்ளி சனிக்கிழமை காலை மறுபூஜை செய்து கலசத்தை நாம் எடுக்கலாம். வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் கலசம் வைத்தால் வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்தில் மறுபூஜை செய்து கலசத்தை எடுக்கலாம். அரிசி கலசம் வைத்தவர்கள் அந்த அரிசியை நாம் சமைக்கின்ற சாப்பாட்டு அரிசியுடன் சேர்த்து விடலாம். அல்லது அந்த அரிசியில் கலசத்தில் வைத்த தேங்காயும் சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்யலாம். அந்த அரிசியும் தேங்காயும் இனிப்பு பொருட்கள் செய்வதற்கு பயன்படுத்தலாமே தவிர காரமான பொருட்களில் சேர்க்க வேண்டாம். கலசத்தில் தண்ணீர் வைத்திருந்தால் அந்த தண்ணீரை மாவிலை அல்லது வெற்றிலையால் எடுத்து வீடு முழுவதும் தெளித்துவிட்டு மீதி இருக்கக்கூடிய தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றிவிடலாம். நாணயத்தை எடுத்து பீரோவில் நம்முடைய பணத்தோடு சேர்த்து பத்திரப்படுத்திவிட்டு மீதி இருக்கின்ற பொருட்களை கால்படாத இடத்தில் சேர்த்து விடலாம். அரிசி கலசம் வைத்து முகம் வைத்து அதில் தாயாருக்கு புடவை கட்டி அலங்காரம் செய்து அழகாக ஒரு கலசம் வைத்து விடலாம். இன்னொரு கலசம் அது தண்ணீர் கலசம் வைத்து பூஜை செய்வதற்கு அர்ச்சனை செய்வதற்கும் அதனை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி இரண்டு கலசமும் வைத்து வரலட்சுமி விரதத்தன்று மகாலட்சுமி தாயாரை வழிபடுவோம், அவருடைய அருளை பெறுவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.